பாக்கல.
பசங்களுக்கு ஒரு ஸ்பீச்
கண்டிப்பா இன்னைக்கா?
இப்போ கூட உட்கார
இல்ல, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை.
ஒரு கலெக்டரையே கண்கலங்க வைத்துள்ளது விஜய் என்ற பத்தாம் வகுப்பு மாணவனின் செயல். அந்த ஏழை அரசு பள்ளி மாணவனுக்காக தலைமை ஆசிரியருக்கு கூட தெரியாத வகையில் ஆட்சியரின் திடீர் வருகையால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி. உமா ஐ ஏ எஸ் அவர்களை தொடர்ந்து நாமக்கல் மாவட்டத்தில் புதிய ஆட்சியராக துர்கா அவர்களை தமிழக அரசு சமீபத்தில் நியமித்திருந்தது. இதைத் தொடர்ந்து துர்கா அவர்கள் ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்றதும் ஆட்சியர் துர்கா எருமப்பட்டி அரசு பள்ளிக்கு யாருக்கும் சொல்லாமல் சர்ப்ரைஸாக சென்றுள்ளார். உள்ளே சென்றதும் ஒரு வகுப்பறைக்குள் சென்று விஜய் எங்கே என விசாரிக்கின்றார்.
யாரு விஜய்? விஜய் யாரு?
அந்த வகுப்பறையில் விஜய் இல்லை என்றதும் பக்கத்து அறைக்கு செல்கின்றார். அங்கு விஜயை விசாரிக்கின்றார். எதனால் ஏழை மாணவனை தேடி ஆட்சியர் வந்தார், அந்த மாணவன் என்ன செய்தார் என்பதை பாருங்கள். இறுதியில் ஆட்சியர் துர்கா அவர்கள் மாணவர்களிடம் கூறியது பல பெண்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக அமைந்தது. அங்கிருந்த யாரும் இதை எதிர்பார்க்கவில்லை. நான் திருமணமாகி குழந்தை பெற்ற பின்னர் தான் படித்து கலெக்டரானேன் என ஆட்சியர் துர்கா அவர்கள் கூறியதை கேட்டு அங்கிருந்தவர்கள் ஆச்சரியம் அடைந்தனர்.
விஜய் யாரு? விஜய் வாங்க. நீங்க தானா? நீங்க எழுதுனதா?
குட் மார்னிங் சார்.
ஓ, வெரி குட், thank you.
வணக்கம் சார் மேடம். வணக்கம், வணக்கம் மேடம்.
உங்களை பாக்குறது தான் வந்தேன்.
வணக்கம் madam.
Thank you madam. Thank you. சொன்னாரா?
இன்னைக்கு தான் மேடம் தெரியும்.
இன்னைக்குதான் தெரியுமா? அழகா நம்மளை பத்தின கதையெல்லாம் எழுதிட்டு அவர் என்ன எழுதிருக்காருன்னா, ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து படிச்சுட்டு, இது எங்க இருந்து புடிச்சாரு? வாட்ஸ்அப்ல படிச்சியா?
வேற எடுத்து கொடுத்து
குரூப் ஒன் தேர்விற்கு தயார்படுத்தி தெய்வத்தால் ஆகாதேனும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும்னு அழகா எழுதியிருக்கான். என்னை பத்தி ஃபுல்லா எழுதிட்டு, ஒரு நாளைக்காவது வந்து எங்க ஸ்கூலுக்கு வாங்க, மழைக்காக காத்திருக்கும் பயிர்களை போல உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறோம். நல்லா பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் இன்னைக்கு பாக்குறதுல.
பசங்களுக்கு ஒரு ஸ்பீச்
கண்டிப்பா அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அது ஒரு நாள் தானே.
பேசுனீங்க இப்போ கூட உட்கார
இன்னைக்கா? இல்ல, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்து நான் உட்கார.
இதைத் தொடர்ந்து மாணவர்களின் பெஞ்சில் மாணவர்களுடன் ஒன்றாக அமர்ந்து மாணவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளித்தார் ஆட்சியர் துர்கா.
எத்தனை மணி நேரம் படித்தீர்கள்? எத்தனை ஆண்டுகள் படித்தீர்கள்? தேர்வை எந்த மொழியில் எழுதினீர்கள்? வறுமையில் ஒரு தடையாக இருந்ததா? இதெல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஜாயின் பண்ணோடனே இந்த லெட்டர் வந்துருச்சு. அடுத்த நாளே பார்த்தேன். நான் சர்ப்ரைஸா வந்துடலாம்னு யார்ட்டையும் சொல்லல. நானும் உங்களை மாதிரி தான் நார்மலான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ரொம்ப பெரிய அப்பா அம்மா குடும்பம்லாம் கிடையாது. இல்ல, நான் நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் இங்க படிக்கிறீங்க, நான் மதுரையில படிச்சேன். மதுரையில பெண்கள் உயர்நிலை பள்ளியில தான் படிச்சேன். இந்த தம்பி கேட்டிருக்காங்க, எத்தனை மணி நேரம் படிப்பீங்க, என்ன படிப்பீங்க அப்படின்லாம். இல்ல, நாம படிக்கிறது வந்து எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் ஒழுங்கா படிச்சேன். கல்யாணம் பண்ணி எனக்கு ரெண்டு வயசுல பையன், அப்புறம் கொண்டு போய் எங்க அம்மா அப்பா வீட்டுல விட்டுட்டு தான் நான் படிச்சேன்.
அவனும் படிச்சான், அவனும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சான். நான் ப- இதுக்காக படிச்சிருந்தேன், எக்ஸாம்க்காக படிச்சேன், பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணுமேன்னு படிச்சேன். இல்ல இல்ல சும்மா உட்கார்ந்து பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா குட்டி குட்டியா இருக்கீங்க, ஒரு பத்தாவது படிக்கிற மாதிரியே தெரியல, ஆறாவது படிக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த பசங்களை எல்லாம் பார்த்தா. நல்லா சாப்பாடு போடுறது இல்லையா? சாப்பிடுறது இல்லையா? நல்லா சாப்பிடணும். இதான் அந்த பையன் நல்லா ஹைட்டு அப்படி இருக்கணும். Thanks to Vijay.
வாங்க தம்பி.
My appreciations to you. படிக்கிறதுங்கிறது மாங்க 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 படிச்சுட்டே இருக்கிறதுனால மட்டும் பரீட்சை பாஸ் பண்ண முடியாது, அறிவும் வளர்ந்துடாது. படிக்கிறதுக்கும் வேலை பார்க்கறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்ட்ரெஸ்டோட ஒரு மணி நேரம் படிச்சாலும் போதும். நான் ரொம்ப ஜாலியெல்லாம் படிப்பேன், ரொம்பலாம் அப்படியே எல்லாம் படிச்சுட்டு இருக்க மாட்டேன். ரூமை பூட்டிட்டு அப்படிலாம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு நாலு மணி நேரம் கேஷுவலா படிச்சுட்டு அப்புறம் நிறைய விளையாடுவேன், ஃப்ரெண்ட்ஸோட நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். இதெல்லாம் நீங்க பண்ணலாம். ஏதாவது கேள்வி கேட்கணுமா? தம்பி தான் நிறைய கேள்வி கேட்கணும்னா தமிழ் எழுதலாம், தாராளமா தமிழ் எழுதலாம். தமிழ் எழுதுனவங்க தான் நிறைய பாஸ் ஆயிருக்காங்க. எனக்கு டைரக்டா கிடைக்கல, ஐஏஎஸ் கிடைக்கல. நான் ஒரு பதினஞ்சு வருஷம் இப்போ குரூப் ஒன்ல இருந்துதான் இந்த இந்த வருஷம் நான் கலெக்டரா வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் டெப்டி கலெக்டரா தான் இருந்தேன். பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு சர்வீஸ்ல இருந்ததுனால வந்திருக்கேன்.